வாயிலோயே வாயிலோயே அறிவு அறை போகிய பொறியறு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே இணையெறிச் சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தாள் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே என வாயிலோன் வாழி எம் கொற்கை வேந்தே வாழி தென்னம் பொறுப்பின் தலைவா வாழி பழியொடு படராப் பஞ்சவ வாழி செழிய வாழி தென்னவ வாழி அடர்த்தெழு குருதி அடங்காப் பசுந்துணிப் பிடர்தலைப் பீடம் ஏறிய மடக்கொடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லள் அருவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு சூருடைக் கானகம் உகந்த காளி தாருகன் பேருரம் கிழித்த பெண்ணும் அல்லள் செற்றனள் போலும் செயிர்த்தனள் போலும் பொற்றொளிர்ச் சிலம்பு ஒன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தாளே கணவனை இழந்தாள் கடையகத்தாளே. என வருக மற்று அவள் தருக ஈங்கு என வாயில் வந்து கோயில் காட்ட கோயில் மன்னனைக் குறுகினள் சென்றுழி நீர்வார் கண்ணே என்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய் எனத் தேரா மன்னாச் செப்புவது உடையேன் எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளொரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநான் நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுடத் தான்தன் அரும்பெறற் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர்ப் புகாரின் பதியே அவ்வூர் ஏகாச் சிறப்பின் இசைவிளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனை யாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து ஈங்கு என் காற் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பாற் கொலைகளப் பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே என கள்வனைக் கோறல் கடுங்கோல் அன்றே. பெண் அணங்கே கள்வனைக் கோறல் கடுங்கோல் அன்று வெள்வேற் கொற்றம் காண்என ஒள்ளிழை நற்றிரம் படராக் கொற்கை வேந்தே என் காற் பொற்சிலம்பு மணி உடை அரியே எனத் தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி. யாம் உடைத்த சிலம்பு முத்துடை அரியே தருக எனத் தந்து தான்முன் வைப்ப கண்ணகி அணிமணிக் காற்சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய்முதல் தெறித்தது மணியே. மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்செய் கொல்லன் தன் சொற்கேட்ட யானோ அரசன் யானே கள்வன். மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என்முதற் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. தென்னவன் கோப்பெரும் தேவி குலைந்தனள் நடுங்கி கணவனை இழந்தோர்க்குக் காட்டுவது இல் என்று இணையடி தொழுது வீழ்ந்தனளே மடமொழி. காவலனே வாயில் காவலனே, அறிவு முற்றவுமே அற்றுப்போன நல்ல அறமற்ற நெஞ்சத்துடன் தன்னுடைய இறைமுறையினின்று பிழைத்தவனின் வாயிற்காவலனே, இணையற்ற அரிகளை உடைய சிலம்பு ஒன்றை கையிலே ஏந்தியவள், தன் கணவனை இழந்தவள் நம் கடை வாயிலின் கண் உள்ளாள் என்று நின் மன்னனிடம் சென்று அறிவிப்பாயாக என்றாள் கண்ணகி. வாயிற்காவலனும் அரசன் முன் வந்தான். எம் கொற்கைப்பதியின் வேந்தனே வாழ்க! தென் திசை பொதிய மலைக்கு உரிமை உடையவனே வாழ்க! செழியனே வாழ்க! தென்னவனே வாழ்க! பழிச் சொற்களோடு படராத பஞ்சவனே வாழ்க! வெட்டு வாயினின்றும் அடர்ந்து எழும் குருதிக்கறை நீங்காத பசுமையான முண்டமாகிய பிடர்தலை பீடத்தின் கண் ஏறியிருந்த இளங்கொடியாகிய வெற்றி வேலினை தன் தடக்கையிலே கொண்டிருக்கும் கொற்றவையோ எனில் அவளும் இல்லை. கன்னியர் எழுவரில் இளையவரான பிடரியோ எனில் அவளும் இல்லை. இறைவனை நடனமாடக் கண்டருளிய அணங்கோ எனில் அவளும் இல்லை. காண்பவரை அஞ்சச் செய்கின்ற பாலை நிலத்தை விரும்பி உறைகின்ற காளியோ எனில் அவளும் இல்லை. தாருகாசுரனுடைய அகன்ற மார்பினை பிளந்த துர்க்கையோ எனில் அவளும் இல்லை. உள்ளத்திலே கருவு கொண்டவள் போலவும் மிகவும் சினம் கொண்டவள் போலவும் தோன்றுகின்றாள். பொன்னிலே அழகிய வேலைப்பாடமைந்த சிலம்பு ஒன்றினை கையிலே ஏந்தியவளாக இருக்கின்றாள். கணவனை இழந்தவளாம். நம் கடைவாயிலின் கண் உள்ளாள் என்றான். அவன் இங்கே வருக, அவளை இவ்விடத்துக் கொணர்க என்றான் மன்னன்.
வாயிற்காவலன் அரசனிடமிருந்து மீண்டு வந்து அரண்மனை வாயில் நின்றிருக்கும் கண்ணகியிடம் மன்னனின் இருக்கும் இடத்தைக் காட்ட, அரசனை கண்ணகி மணிக்குச் சென்ற இடத்து நீர் ஒழுகும் கண்களுடன் எம்முன் வந்திருப்பவளே, இளங்கொடியே, நீதான் யாரோ என வினவினான் மன்னன். உண்மை தெரியாத மன்னனே, சொல்லுகின்றேன் கேள். இகழ்தலில்லாத சிறப்பினை உடையவரான இமையவரும் வியப்புடையுமாறு புறாவின் துயரினை தீர்த்தவன் அவன் அல்லாமலும் கடைவாயில் மணியின் நாவானது அசைய பசுவின் கடைக்கண்களினின்று வழிந்த கண்ணீர் தன் நெஞ்சினைச் சுட தானே தன் பெறுதற்கரிய புதல்வனை தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றவன் ஆகிய சோழர்களது பெரும் பெயர் பெற்ற புகார் நகரமே என் ஊராகும். அந்த ஊரிலே பழியற்ற சிறப்புடன் புகழ் விளங்கும் பெருங்குடி வாணிகனான மாசாத்துவான் என்பவனின் மகனாகப் பிறந்து வாழ்க்கை நடத்துவதற்காக வேண்டி ஊழ்வினை செலுத்துதலால் வீரக் கழலணிந்த மன்னவனே, நின் மதுரை மாநகரிலே புகுந்து இங்கு என்னுடைய காற்சிலம்பினை விற்பதற்கு விரும்பி வந்து நின்னிடத்து கொலை களப்பட்ட கோவலனின் மனைவி நான், கண்ணகி என்பது என் பெயர் என்றாள். பெண் அணங்கே, கள்வனை கொல்விப்பது கடுங்கோன்மை அன்றே, முறை தவறாத அரச நீதியே என்பதை காண்பாயாக என்றனன் மன்னன். அவ்வளவிலே ஒளிர்கின்ற ஆபரணம் அணிந்த அவள் நல்ல முறையிலே நியாயத்தை தெளிந்து செயலாற்றாத கொற்கை வேந்தனே, என் காற் பொற்சிலம்பு மாணிக்கக் கற்களை உள்ளீடு கொண்டதாகும். இனிமையாக பேசுபவளே, நீ உரைத்தவை செவ்வையான நல்ல சொற்கள். எம் உடைமையான சிலம்பு முத்துக்களை உள்ளீடாகக் கொண்டவை என்றான் மன்னன். அச்சிலம்பினை என்னிடம் தருக என்று மன்னவன் கேட்ப காவலர் அதனை அவன் முன் வைத்தனர். கோவலனிடம் இருந்து பெற்ற கண்ணகியின் அணியான அந்த அழகிய காற்சிலம்பினை எடுத்து அவள் உடைக்கவும் அரசனின் வாயருகே மாணிக்கப்பரல் ஒன்று தெறித்துச் சென்று கீழே தரையில் வீழ்ந்தது.
மாணிக்கமணி கண்டு மன்னன் பதறினான். யான் தாழ்ந்த குடையன், தளர்ந்த செங்கோலன், பொன் தொழில் செய்யும் கொல்லனின் சொற்களைக் கேட்டு நடந்த யானோ இந்நாட்டின் அரசன், யானே கள்வன் என்று கதறினான். குடிமக்களைக் காத்துப் பேணுகின்ற இத்தென்னாட்டின் பாண்டியராட்சி என் காரணமாகப் பிழைத்துவிட்டதே, என் ஆயுள் அழிக என்றான். அந்நிலையிலேயே மயங்கி வீழ்ந்தும் இறந்தான். தென்னவனின் அரசமாதேவி உள்ளம் குலைந்து நடுங்கினாள். கணவனை இழந்தோருக்குப் புகலிடமாகக் காட்டுவது யாதும் இல்லை என்று எண்ணிய அம்மடமொழியாள் தன் கணவனின் பாதங்களைப் பணிந்து வீழ்ந்து தானும் அக்கணமே தன் உயிரினைத் துறந்தாள்.